Sai Shankara நேயர்களுக்கு என் இனிய வணக்கங்கள். நடமாடும் தெய்வம் நிகழ்ச்சியில் நம்ம இன்னைக்கு 25th எபிசோடில் இருக்கோம். ரொம்ப அற்புதமான விஷயம். 25, 50, 75 இதெல்லாம் வந்து ரொம்ப ஒரு முக்கியமான நம்பர்னு தெரியும். அதனால் நம்ம ஃபஸ்ட்டு ஸ்டெப் நம்ம 25th episode வந்திருக்கோம். இந்த 25 எபிசோட் அற்புதமாக போகிறதுக்கு உதவியாக இருந்த என்னுடைய அன்பு மகாபெரிவாள் பக்தர்களுக்கு, சாய் சங்கரா ஃபாலோயர்ஸுக்கு, சப்ஸ்கிரைபர்ஸுக்கெல்லாம் என்னுடைய பணிவார்ந்த நமஸ்காரங்களை, நன்றிகளை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். திருமதி ஸ்வர்ணாம்பாள் அவர்களுக்கு மந்திர தீட்சை வாங்கணும்னு ஆசை மகாபெரிவா கிட்டேருந்து. ஆனால் அது நடக்கிற மாதிரி கைகூடி வந்து நடக்காமல் போயிடுது. அதுவும் தன்னுடைய ஊர்லேயே கர்நாடகாலேயே பெரியவாளை தரிசனம் பண்ணிட்டு பெரியவா கிட்டேருந்து அந்த மந்திர தீட்சையை வாங்க முடியல அப்படிங்கிற ஒரு கஷ்டத்தில் ஸ்வர்ணாம்பாள் இருக்கா. அதுக்கப்புறம் சரி காஞ்சிபுரம் போயாச்சு பெரியவா. அதுக்கப்புறம் பெரியவா தொடர்ந்து யாத்திரையில் தான் இருந்தான். கர்நாடகாலேருந்து இங்கே, கர்நாடகாலேருந்து அங்கேன்னு போய் திரும்ப வந்து அப்படி போய் இப்படி போய் கிட்டத்தட்ட 30 ஆண்டு காலங்கள், 1954ன்னு சொன்னேன் கர்நாடகாவுக்கு வந்தது. அதுக்கப்புறம் 30 வருஷமாச்சு. 30 வருஷமாக இந்த ஸ்வர்ணாம்பாள் வெங்கட்ராமன் ஐயர் தம்பதியரால் மகா பெரியவாளை தரிசனம் பண்ண முடியல. அவளை எங்கெங்கேயோ போய் பார்க்குறா. பெரியவா இங்கே இருக்கான்னா அங்கே போய் பார்க்குறா, அங்கே இருக்கான்னா அங்கே போய் பார்க்குறா. ஆனால் தரிசனம் பண்ண முடியல, நேரம் கை கூடி வரல. நான் 30 வருஷமாக மகா பெரியவாளை வந்து தான் ஆற்றுல வச்சு பூஜை பண்ணிட்டு இருக்கா. இந்த ஃபோட்டோவை வச்சு பூஜை பண்ணுறது, அதுக்கப்புறம் உருவம் மகா பெரியவாளோட ஸ்டாச்சு, நான் புரியணுங்கிறதுக்காக ஸ்டாச்சு சொல்கிறேன், ஸ்டாச்சு வச்சு பூஜை பண்ணுறது, இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கா. 30 வருஷம் ஆச்சு. 1984. இப்போது 1984 போது பெரியவாளுக்கு வந்து 90 வயசு, 90 வயசு ஆயிடுத்து. அப்போது அதுக்கப்புறம் என்ன சொல்லிட்டான்னா, பெரியவாளோட பாரதமெங்கும் பாத யாத்திரை முடிஞ்சு போச்சு, இனிமே வந்து பெரியவா இங்கே தான் இருப்பா, ஏன்னா பெரியவாளுக்கு 90 வயசு ஆகிடுத்து, இதுக்கு மேலே ஓய்வு எடுக்கணும் பெரியவா அப்படின்னு சொல்லி பெரியவாளோட யாத்திரை ஃபுல்லாக முடிஞ்சு போச்சு.
பெரியவா வந்து அங்கே காஞ்சி மடத்தில் தான் இனிமேல் இருப்பா அப்படின்னு சொல்லிட்டா எல்லாரும். இந்த செய்தி இவங்களுக்கு வருது, ஸ்வர்ணாம்பாள் தம்பதியருக்கு. வந்த உடனே அண்ணா 30 வருஷம் நான் காத்துட்டு இருந்தேன், இனிமேல் என்னால் காத்திருக்கவே முடியாது, நம்ம உடனே காஞ்சிபுரம் கிளம்பி ஆகணும்னு உடனே பிளான் பண்ணி உடனே காஞ்சிபுரம் அடுத்த நாளே கிளம்பியாச்சு. போயிடுறான் காஞ்சிபுரத்துக்கு. நல்ல சொந்தக்காரெல்லாம் கூட்டின்னு போய் இந்த கேப்பில் என்ன ஆயிடுதுன்னா, இந்த 30 வருஷத்தில் சொர்ணாம்பாள் வந்து தன்னுடைய சொந்தக்காரா எல்லாருக்கும் மகாபெரியவாளை பற்றி சொல்லி, அந்த அற்புதங்களை சொல்லி, அந்த அறிவுரைகளை சொல்லி, அந்த மேகசினில் படித்து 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 எல்லாருக்கும் மகாபெரியவா மேலே பயங்கர ஒரு ஈர்ப்பு வந்துடுது. அந்த மகானை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொர்ணாம்பாளும் வெங்கட்ராம ஐயரும் கிளம்பும் போது நாங்களும் வரோம் நாங்களும் வரோம்னு கிட்டத்தட்ட அவளோட ஒரு 20 பேர் எல்லாரும் சேர்ந்து கிளம்பி வந்தாச்சு காஞ்சி மடத்துக்கு. ஸ்ரீமடத்தில் பயங்கரமான கூட்டம் அன்னைக்கு உள்ளே வந்துட்டா எல்லாரும் உட்காந்துருக்கா. அப்போ சொர்ணாம்பாள் வந்து தன்னுடைய அந்த ராமநாம ஜபம் மூட்டை இருக்குது பார்த்தீங்களா, அதை ஃபுல்லாக அப்படி இவ்வளோ பெரிய மூட்டையை வந்து எடுத்துன்னு வந்து அங்கே உட்காந்துருக்கான். நல்ல கூட்டம், எல்லா கூட்டமும் ஒன்றொன்னா கொஞ்சம் கொஞ்சமாக கலைஞ்சிட்டு இருக்கு. மகாபெரியவாளை பார்த்து தரிசனம் பண்ணி பிரசாதம் வாங்கிட்டு கலைஞ்சிட்டு இருக்கு. எல்லா கூட்டமும் ஒன்றொன்னா கலைஞ்சு போகிறா. கலைஞ்சு போகிற போது திருமதி ஸ்வர்ணாம்பாளுடைய நேரம், அதாவது கிட்ட நெருங்கிட்டே இருக்கா. ஒரு பயம் சொர்ணாம்பாளுக்கு, தன் எந்த தெய்வத்தை வந்து 30 வருஷமாக அவரை பார்க்கணும், அவரை பேசணும், அவர்கிட்ட பேசணும் அப்படின்னு காத்துட்டுருக்காளோ அந்த தெய்வத்தை சந்திக்க போகும் தருணம் மிக அருகில். இவ்வளோ டிஸ்டன்ஸில் கிட்ட கிட்ட இவ்வளோ கிட்ட அந்த தெய்வத்தை பார்க்க போகிறோம் அப்படின்னு அப்படி ஒரு ஒரு அடியாக அந்த அடி எடுத்து வைக்கிற சத்தம் கூட வராமல் அவ்வளோ பொறுமையாக இந்த ஸ்வர்ணாம்பாள் வந்து அந்த ராமநாம மூட்டையை, ஜப மூட்டையை எடுத்துட்டு அப்படி போகிறா. போய் பக்கத்தில் போகிறா, அந்த மூட்டையை வைக்கிறா. ஒரு சீடர் ஸ்ரீமடத்து தொண்டர் வந்து அந்த மூட்டையை இப்படி இருக்கிறார், அங்கேருந்து அப்புறப்படுத்துகிறார். மகாபெரியவா வந்து அப்படின்னு ஒரு சொடக்கு போடுறார். சொடக்கு போட்டோன்னே சீடர் பார்க்குறார் அப்படின்றார், கொண்டு போகாத வெய் அப்படின்றார். ஏன்னா நீ மகாபெரியவா மௌனம், அந்த மௌனத்துக்கு காரணம்தான் அந்த சொடக்கு. ஏன்னா இல்லைன்னா சொல்லியிருப்பார் இல்லையா, அவரால் சொல்ல முடியல, சொடக்கு போட்டு நிறுத்துறார். அதை வச்ச உடனே இவளுக்கு புரிஞ்சு போயிடுது. அப்போது செய்கை காமிக்கிறார், அந்த மூட்டையிலேருந்து, அந்த மூட்டையில் என்ன இருக்குது அப்படின்னார். மூட்டையில் என்ன இருக்குன்னு அவருக்கு தெரியாதா? தெரியும், இருந்தாலும் அந்த மூட்டையில் என்ன இருக்குன்னு, ஸ்ரீராம ஜெயம் எழுதியிருக்கேன் பெரியவா, அந்த மூட்டை தான். எப்படின்னார். ஒரு நோட்டை எடு அப்படின்றார். ஒரு நோட்டை எடுக்கிறா, ஒரு நோட்டை வைக்கிறான். வச்ச உடனே பெரியவா என்ன பண்ணுறார், தன்னுடைய கண்ணை மூடி அந்த நோட்டை டேபிளில் இருந்தது, அந்த டேபிளில் அந்த நோட்டு மேலே தன்னுடைய ரைட் ஹேண்ட், அதாவது வலது கையை இப்படி வச்சு கண்ணை மூடி இப்படி பிரார்த்தனை பண்ணுறார், ஜெபம் பண்ணுறார். பண்ணிவிட்டு அதை அப்படியே திறக்கிறார். திறந்து ஸ்ரீராம ஜெயம்னு எழுதியிருக்கு இல்லையா, அதில் ஒரு ஒரு வரியிலையும் கையை வச்சு இப்படி நம்ம படிப்போம் இல்லையா, அப்படி படிப்போம்ல, அந்த மாதிரி இப்படி இப்படி பார்த்து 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 ஒரு ஒரு இதையும் படிச்சுட்டு இருக்கார்.
இதை பார்த்த உடனே மெய் சிலிர்த்து போகிறாங்க. அவங்க கூட வந்த அந்த 20 பேர், வெங்கட்ராமன் ஐயர் தம்பதி, ஸ்வர்ணாம்பாள் எல்லாரும் மெய் சிலிர்த்து போகிறாங்க. இதை பார்த்த உடனே அவங்களுக்கு என்னடா 30 வருஷம் காத்திருந்ததுக்கு இந்த ஒரு நிமிஷம் போதும் நமக்கு அப்படிங்கிற மாதிரி இருக்கு. அவங்களுக்கு அவ்வளோ சந்தோஷம். பெரியவா அது போல ஆனந்த கண்ணீர், எல்லார் கண்ணிலையும் கண்ணீர். ஆஹா, இந்த மகான் வந்து இப்படி இருக்காரு அப்படின்னு படிக்கிறார். அந்த இதெல்லாம் படிச்சுட்டு அவர் பெரியவா மௌனங்கிறதுனால அவரால் பேச முடியல. அந்த நோட் புக்கை மூடினார். மூடி இவ கையில், அதாவது உள்ள எக்கச்சக்க புத்தகங்கள் இருக்குது, உள்ள ஸ்ரீராமஜெயம் கம்ப்ளீட் பண்ண எக்கச்சக்க புத்தகங்கள் அந்த மூட்டையில் இருக்குது. இருந்தாலும் அந்த நோட் புக்கை மூடி அது மேலே ஒரு ஆப்பிள் பழத்தை வச்சு அந்த நோட் புக்கை ஆசீர்வாதம் பண்ணி கையில் கொடுத்தார். சொர்ணாம்பாள் கையில் கொடுத்தோடனே சொர்ணாம்பாளுக்கு பயங்கர சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம். பெரிய அவ்வளோதான், கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டார். சரி அப்படின்ட்டு இவாளும் கிளம்பிட்டான். ஆனால் ஸ்வர்ணாம்பாளுடைய அந்த மந்திர தீட்சை ஆசை நிறைவேறவில்லை. பெரியவா ஏதாவது, ஏன்னா நீ மௌனம், பெரியவாளால் மந்திரம் சொல்ல முடியாது. அதுவும் இல்லாமல் பெரியவா வந்து கிளம்புன்னு சொல்லிட்டான். கிளம்புன்னு சொல்லும்போது கிளம்பிடணும். ரொம்ப சந்தோஷம், ராமநாமம் புக்கை கொடுத்தாச்சு, பெரியவா பிரசாதம் கொடுத்தாச்சு, எல்லாம் சந்தோஷம். ஆனால் மந்திர தீட்சை நிறைவேறலையே அப்படின்னு யோசிச்சுட்டே வரா. கூட இருக்கிறவாள்லாம் அப்படி சொல்கிறா, ஏ சொர்ணா, நீ ரொம்ப கொடுத்து வச்சவடி, இன்னும் ஆசீர்வாதம் பண்ணி கொடுத்தாரு பெரியவா, இத்தனை வருஷமா நீ கும்பிட்டது வீண் போலடி அப்படின்னு சொல்கிறா. நான் ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம். இருந்தாலும் சொர்ணாம்பாளுக்கு மனசுக்குள்ள ஒரு ஏக்கம் இருக்குது. போயாச்சு, பெங்களூர் வந்தாச்சு, அதுக்கு வந்தாச்சு. அதுக்கப்புறம் மகாராஷ்டிராவில் சதாரா அப்படிங்கிற ஊரில் அவதூத சுவாமிகள் அப்படிங்கிறவர் வந்திருக்கார். அந்த அவதூத சுவாமிகளை பார்க்க போகிறேன் அப்படின்னு ஒரு 6 மாதம் கழிச்சு அந்த அவதூத சுவாமிகளை சொர்ணாம்பாள் வந்து பார்க்க போகிறான். பார்க்க போகும்போது அப்போது அந்த அவதூத சுவாமிகள்கிட்ட பேசுகிறான் சொர்ணாம்பாள். அந்த அவதூத சுவாமிகள் யார் அப்படின்னா வந்து ராமநாமத்தை எல்லா இடத்துலையும் ஜபம் பண்ணுறவர். போய் போய் ராமநாமத்தை பற்றி உபன்யாசம் பண்ணுறது, ராமநாமம்னா என்ன, எப்பேற்பட்ட தருணத்தில் அந்த நாமத்தை சொல்லணும், அந்த நாமம் சொன்னால் என்னென்ன பலன்கள் நமக்கு உண்டு அப்படிங்கிறத வந்து நிறையா மாநிலங்கள்ல, அதாவது இந்தியா முழுவதும், இந்தியா சுருக்கமாக சொன்னால் இந்தியா முழுவதும் அந்த ஜபத்தை பற்றி அவர் அவ்வளோ உபன்யாசங்கள் பண்ணியிருக்கிறார் அந்த அவதூத சுவாமிகள் என்பவர். அவர் வந்து அப்போ சதாராக்கு வந்திருந்த போது, ஏன்னா அவதூத சுவாமிகளுடைய கருணை வந்து நிச்சயமாக சொர்ணாம்பாளுக்கு இருக்கும். ஏன்னா சொர்ணாம்பாள் அவ்வளோ ராமநாம ஜபம் 34 வருஷம், 1984, 34 35 வருஷமாக எழுதின்னு இருக்கா. அப்படின்னு இருக்கும்போது இந்த அவதூத சுவாமிகள் போன உடனே பார்த்துட்டாரு. பார்த்த உடனே ராமநாம ஜபத்தை வந்து பிரமாதமாக நீ எழுதின்னு இருக்க, வந்து ராமர் வந்து எல்லாத்தையும் கொடுத்துருப்பார் இன்னைக்கு வாழ்க்கையில், உனக்கு ஆசை நிராசைன்னு எதுவுமே இருக்காது, உன்னுடைய ஆசை எல்லாமே நிறைவேறி இருக்குமே அப்படின்னு கேட்குறார். அப்போ சொல்கிறா, இல்லை சாமி, என்னுடைய ஒரு ஆசை மட்டும் நிறைவேறல அப்படின்ற. ஒரு ஆசை மட்டும் நிறைவேறலையா? என்ன ஆசை? இல்லை, நான் வந்து மகாபெரிவா கிட்டேருந்து மந்திர தீட்சை வாங்கணும்னு நினச்சேன், அது மட்டும் எனக்கு நிறைவேறாமல் போயிடுத்து.
அப்படியா, எப்படி நிறைவேறாமல் போச்சுன்னு சொல்கிற அப்படின்னு கேட்குறார். அப்போ சொர்ணாம்பாள் வந்து நடந்ததை சொல்கிறான். காஞ்சி படத்துக்கு நான் போயிருந்தேன், இந்த மாதிரி என் நோட்டை தொட்டார், என்னுடைய ராமநாம ஜபத்தை படித்தார், எனக்கு பிரசாதம் கொடுத்தாரு. ஓ, அப்போ மகா பெரியவா உனக்கு வந்து பண்ணது வந்து ஸ்பரிச தீட்சை அப்படின்னு சொல்கிறார். ஸ்பரிச தீட்சையா? ஸ்பரிச தீட்சைனா ஸ்பரிசம் அப்படின்னா உடல், உடம்பு. இந்த உடம்பை தொட்டு கொடுக்கறதான பரிச தீட்சை அப்படின்னு கேட்குறான். ஆமாம் சரி. அதாவது அப்போது அவதூத சுவாமிகள் சொல்கிறார், 3 தீட்சை இருக்குது மொத்தத்தில். ஒன்று வந்து ஸ்பரிச தீட்சை, அதாவது குருமார்கள் உடம்பை தொட்டு, இந்த மாதிரி சன்னியாசிகள் உடம்பை தொட்டு ஆசீர்வாதம் பண்ணுறது ஸ்பரிச தீட்சை ஒன்று. ரெண்டாவது நளின தீட்சை அப்படின்னு ஒன்று இருக்குது. அந்த நளின தீட்சை அப்படின்னா என்ன அப்படின்னா, தன்னுடைய பார்வை மூலம், தன்னுடைய கண் பார்வை மூலம் ஒரு செய்கை பண்ணி அந்த செய்கை நமக்கு புரியும், அப்படி தீட்சை கொடுக்கறது வந்து நளின தீட்சை. மூன்றாவது தீட்சை திருவடி தீட்சை. இந்த திருவடி தீட்சைங்கிறது வந்து ரொம்ப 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 முக்கியமான ஒரு தீட்சை. என்ன அப்படின்னா, குருமார்கள் தன்னுடைய திருவடியை தீட்சை வாங்க வரா இல்லையா பக்தா, அவளுடைய தலையில வைக்கிறது, அவளுடைய தலையில தன்னுடைய திருவடி வைக்கிறது தான் திருவடி தீட்சைன்னு பேரு அப்படின்னு அவதூத சுவாமிகள் சொல்றார். ஆமா சுவாமி, எனக்கு தெரியும் ஸ்பரிச தீட்சைன்னு நீங்க சொல்ற, ஸ்பரிச தீட்சைன்னா தொட்டு கொடுக்கறதானே, மகாபெரியவா என்னை தொடவே இல்லையே, எப்படி எனக்கு வந்து ஸ்பரிச தீட்சை கொடுத்துருப்பா அப்படின்றா. அப்போ உடனே சொல்றார், ஆமா அவர் உன்னை தொடலைனாலும் அந்த ராமநாமம் நீ எழுதுனது தானே, நீ எழுதுனதை உன் கை அந்த புத்தகத்துல பட்டிருக்கும்ல. ஆமா உன் கை அந்த புத்தகத்தில் பட்டிருக்கும், நீ தான் அதை கொண்டு வந்திருப்ப, உன் கைப்பட எழுதியிருப்ப, அதனால தான் அந்த புத்தகத்தை வெளியிடுன்னு சொல்லி அந்த புத்தகத்தில் தன்னுடைய வலது கையை மகாபெரியவா வச்சா ஒன்று. ரெண்டாவது, நீ எழுதிய வார்த்தைகள், கண்டிப்பாக நீ எழுதிய வார்த்தைகளை இப்போ நம்ம எழுதும்போது இமேஜின் பண்ணி பாருங்க, அந்த நோட்டில் நம்ம இப்படி எழுதும்போது இந்த விரல் நமக்கு அதில் படும், உன்னுடைய கை அந்த நோட்டில் பட்டிருக்கும். அதனால தான் அந்த நோட்டில் இருக்கிற ஸ்ரீராம ஜெயத்தை அடி அடியாக அவர் கை வச்சு கை வச்சு படிக்க ஆரம்பித்தார். ரெண்டாவது விஷயம் நடந்ததா. மூணாவது விஷயம், உனக்கு ஏதாவது பிரசாதம் கொடுத்தாரா அப்படின்னு கேட்டாராம். ஆமாம் கொடுத்தாரு. என்ன கொடுத்தாருன்னாராம். ஆப்பிள் கொடுத்தாரு அப்படின்னாரு. அந்த ஆப்பிள் கொடுக்கும்போது என்ன நடந்தது யோசிச்சு பார்த்தியா அப்படின்னாரு. அந்த ஆப்பிளை கரெக்டாக அந்த நோட்டில் வச்சு அவர் கொடுத்தார். கொடுக்கும்போது லைட்டாக பெரியவாளுடைய கை என் மேலே பட்டுது. ஆமாம் அவதூத சுவாமிகளே, நான் இப்போ தான் இமேஜின் பண்ணி பார்க்குறேன், கரெக்டு, பெரியவாளோட கை லைட்டாக ஒரு தொட்ட ஒரு ஞாபகம் இருக்கு எனக்கு அப்படின்றார். அவ்வளோதான், உனக்கு ஸ்பரிச தீட்சை கிடைச்சாச்சு, பெரியவா உனக்கு கொடுத்துருக்கிறது ராமநாமம், நீ அதை எடுத்துக்கலாம் அப்படின்னு சொன்னதும் அவளுக்கு ஒன்றுமே புரியல. அவ்வளோ சந்தோஷம் சொர்ணாம்பாளுக்கு, இது புரியாமல் விட்டுட்டேனே, இது புரியாமல் விட்டேனே, ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் பெரியவாள்கிட்டேருந்து தீட்சை கிடைக்கும்னு ஆசைப்பட்டா தீட்சை கிடைச்சாச்சு. அதுக்கப்புறம் இன்னொரு ஒரு பெரிய ஆசை இருந்தது.
ஸ்வர்ணாம்பாளுக்கு. தன்னுடைய நிலம் ஒன்று, இந்த சதாரால தன்னுடைய நிலம் ஒன்று இருந்தது. அந்த நிலத்தை வந்து எப்படியாவது ஸ்ரீமடத்துக்கு கொடுக்கணும் அப்படின்னு அவளுடைய ஆசை. ஆனால் அந்த ஆசை நிறைவேறல. மகா பெரியவா 1994 சித்தி அடைஞ்சாச்சு. சித்தி அடைஞ்சதுக்கு அப்புறம் 2005 2006 அப்போ தான் அந்த ஆசை வந்து அவளுக்கு நிறைவேறித்து. அவள் யார் யாரையும் காண்டாக்ட் பண்ணி பார்த்தா, ஆனால் நடக்காமல். அதுக்கப்புறம் அவளே கூப்பிட்டு இந்த இடத்த வேத பாடசாலைக்கு டொனேட் பண்ணணும்னு நீங்கள் கேட்டிருந்தேன் கரெக்டா அப்படின்னு கேட்டவுடனே ஆமான்னு சொன்னோடனே அந்த இடத்த வேத பாடசாலைக்கு டொனேட் பண்ணி இன்றைக்கும் அந்த இடத்துல நம்ம ஸ்ரீமடத்துக்கு சம்மந்தப்பட்ட வேத பாடசாலை அந்த இடத்துல இருக்குது. இந்த ஆசையும் அவளுக்கு நிறைவேறித்து, அந்த ஸ்வர்ணாம்பாளுக்கு. இதெல்லாம் நிறைவேறதுக்கு காரணம் என்ன அப்படின்னு அந்த அவதூத சுவாமிகள் வந்து முடிவில் என்ன சொன்னார் அப்படின்னா, இது எல்லாத்துக்கும் காரணம் நீ வந்து குரு மேல் வைத்திருந்த பக்தி, குரு பக்தி, அந்த குரு மேல் வைத்திருந்த நம்பிக்கை. 1954 மகாபெரிவாளை பார்த்துட்டு விட்டாச்சு. ஆனால் 1984 வரைக்கும் நீ வெயிட் பண்ண தெரியுமா? அந்த 30 வருஷம் கண்டிப்பாக ஒரு நாள் அந்த குருவை நான் சந்திப்பேன், அந்த குரு கிட்டேருந்து மந்திர தீட்சை வாங்குவேன் அப்படின்னு நம்பிக்கையாக வெயிட் பண்ண தெரியுமா? அந்த நம்பிக்கைக்கு உனக்கு கிடைத்த பரிசுதான் இது. அதுக்கப்புறம் உன்னுடைய ராமநாம ஜபத்துடைய மகிமை, அந்த ராமநாமத்திற்கு அவ்வளோ மகிமை இருக்குது. அந்த ஜபத்தை நீ பண்ணதுனால உனக்கு கிடைச்சது தான் என்று சொல்லி மெய் சிலிர்க்க வைக்கும் அற்புதம் இது. ஏன்னா இதை நம்ம என்னன்னு சொல்ல முடியும் இல்லையா? அதான் நான் சொல்லுவேன், எப்பயுமே பெரியவாளை வந்து இப்போ பெரியவா சித்தி அடைஞ்சதுக்கு அப்புறம் தானே அந்த லேண்ட் டொனேட் பண்ணுங்கிற ஆசை நிறைவேறித்து. ஆனால் பெரியவா இருக்கும்போதே பெரியவாள்கிட்ட வேண்டின்னு இருக்கார்ல, ஆனால் சித்தி அடைஞ்சதுக்கு அப்புறமும் அது நடந்தது அப்படின்னா பெரியவா சித்தி அடைஞ்சிட்டான்னு அர்த்தம் கிடையவே கிடையாது, நம்ம கூடயே இருக்கான்னு அர்த்தம். மகா பெரியவா ஹரஹர சங்கர ஜெய் ஜெய் சங்கர அப்படின்னு யார் கூப்பிட்டாலும் அந்த இடத்துல பெரியவா இருப்பா, நம்ம மனசுல பெரியவா இருப்பா. நீங்க சொல்றது நிச்சயமாக கட்டாயமாக அந்த மகானுக்கு புரியும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை என்று சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். பெரியவா சரணம்.